ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது 12 ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் மிக சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் பொதுவாக 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த 11ஆம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் 11இல் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில 4 கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ 5 கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு 11ஆம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது 5 முதல் 6 கிரகங்கள் இந்த 11ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்தில்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த 11ஆம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த 11ஆம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி 10ல் இருப்பாங்க. 10ல் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப் போகிறது. மிதுன ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் 4 கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படின்றது வந்து இந்த மாதம் தொடங்கும் போது இருக்கும். அப்போ 8ஆம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருந்தால் அதில் 2 விதமான பலன்களை பார்க்கலாம். அதில் நிறைய பேருக்கு கஷ்டங்கள் இருக்கும், வேலை பளு இருக்கும், நிறைய அலைந்து தெரிய வேண்டிய அலைச்சல்கள் இருக்கும். அதுபோல் மனசில் சஞ்சலம் இருக்கும், குழப்பம் இருக்கும். சில பேருக்கு பய உணர்வு கூட அதிகமாக இருக்கும். எதை எடுத்தாலும் பயம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வேலை நல்லா பண்ணிட்டு இருந்தால் கூட வேலை போயிடுமோ, ஒருவேளை வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்போ எப்படி நம்ம கமிட்மெண்ட்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும். பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தால் கூட திடீர்னு யாராவது ஒருத்தர் காம்படிட்டர் வந்துட்டா என்ன அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பயம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு டிஸ்டர்பன்ஸோடு நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக ரொம்ப கிளவராக இருப்பீங்க நீங்கள், ரொம்ப சாமர்த்தியமான ஒரு பேச்சு, ஈஸியாக மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது, மற்றவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்படின்றதுலாம் உங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. அது சரியாக போகிறது இந்த மாதத்தில். ஒவ்வொரு பயிற்சியிலையும் ஒவ்வொரு கிரக மாற்றத்திலையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பலன்கள் கிடைக்க போகிறது. முதல்ல இந்த பிப்ரவரி மாதத்தில் ஃபஸ்ட் வீக்கில் 5ஆம் தேதி போல் சுக்கிரன் உங்களோட ராசிக்கு அஷ்டமத்திலிருந்து பாக்கியத்திற்கு வருவார். ரொம்ப நல்ல விஷயம் அது. பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியஸ்தானத்திற்கு போகிறது, ராகுவோடு சேர்ந்திருந்து குரு பார்வையை பெறுவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்போது என்ன ஆகும்னா அதில் உங்களுக்கு வந்து அந்த சந்தோஷன்றது வந்துடும், உற்சாகம், நம்பிக்கை, துணிவு அதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்கள் ராசியாதிபதி புதன் பிப்ரவரி 3ஆம் தேதி அஷ்டமஸ்தானமான மகர ராசியிலிருந்து பாக்கியஸ்தானமான கும்பத்திற்கு வரார். வந்து குருவால் பார்க்கப்படுறார். அது உங்களுக்கு விசேஷமான பலன்களை எடுத்து வந்து கொடுக்கும். ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் நட்பு வீட்டில் இருந்து குரு பார்வையை பெற்று நட்பு கிரகங்களோடு சேர்ந்திருந்து திரிகோணஸ்தானத்திலிருந்து பலன்களை தருவார். அதன் பிறகு பார்க்கும்போது உங்களுக்கு செவ்வாய் அவர் அஷ்டமத்தில் உச்சபலத்தோடு வலிமையாக இருக்கிறார். அங்கிருந்து விடுபட்டு 9ஆம் இடத்திற்கு போகிறார். அது ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் சூரியனும் கூட அஷ்டமத்திலிருந்து விடுபட்டு 9ஆம் இடத்திற்கு வர்றார். 8ல் சூரியன் இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு இடையூறாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏதாவது கேட்குறீங்கன்னா யாருக்காவது அதை செய்யறதுக்கு மனசு வராது. அவங்க ஒரு சைன் பண்ணால் போகிறோம், உங்களுக்கு வேலை நடந்துடும். ஆனால் ரொம்ப யோசிப்பாங்க, ஏன் நம்ம இவருக்கு போய் செய்யணும், செய்கிறதுனால என்ன நடக்கும், இல்லை இவருக்கு அதுக்கான தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஓகே நீங்கள் பண்ணலான்னு சொல்லி யார் ஒப்புதல் தர வேண்டுமோ அவர்கள் தரமாட்டார்கள். பெரிய நபர்கள், உயர் அதிகாரி, முதலாளி, முக்கியஸ்தர்கள் இவங்களுடைய ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 8ல் சூரியன் இருக்கும்போது அவர் 9ஆம் இடத்திற்கு வர்றதுனால உங்களுக்கு அனுகூலமான பலாபலன்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் சாதகமான நல்ல பலன்களாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, 9ஆம் இடம்ன்றது வந்து பித்ருஸ்தானம். அங்கே ராகு இருக்கார், அப்புறம் சூரியனும் வருகின்றார், நிறைய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறது. இப்போ அப்பா மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அப்பா வந்து வயசு அதிகமாக இருந்தாருன்னா ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஒரு மிடில் ஏஜில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது வந்து அவருக்கு எதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா நம்மளால்? ஏன்னா அப்பான்னும்போது பொதுவாக தன்னுடைய கஷ்டங்கள்லாம் குடும்பத்தில் சொல்லிக்க மாட்டார். அப்போது அவர் வழக்கம் போல் இருக்காரா, அவருக்கு ஏதாவது இருக்கிறதா, கஷ்டம் இருக்கிறதா, நம்ம ஹெல்ப் பண்ண முடியுமா, அப்படியாக கொஞ்சம் பார்க்கணும். அப்பாவுக்கு உதவிகரமான இங்கே இருக்கணும். உங்களுடைய உயர் அதிகாரி, முதலாளி, ஆசிரியர், குருமார்கள் இவங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படணும். இவங்க சொல்கிறத ஏன் எதுக்குன்னு கேட்காம ஆர்கியூ பண்ணாமல் அதை கேட்டுக்கணும். அப்படி கேட்டுக்கிட்டால் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா, 9ஆம் இடம், அந்த இடத்துல 4 கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு விரதம் வழிபாடுகளை செய்யுங்க. பிப்ரவரி மாதம் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பயிற்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பயிற்சி ஆகிறாங்க, 12 ராசிகளுக்குமான பலன்களும் 12 ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.